Hi friends, welcome to Sam Riya channel. இன்னைக்கு வந்து ஒரு சம்பவம் நடக்க போகுது. அதாவது என்னன்னா, என் ஹஸ்பண்ட்க்கு ஏதோ ஒரு வினோத ஆசை என்னன்னா வந்து நாங்க பாடணுமா, அதாவது யாரு, நானும் என் வீட்டுக்காரும் பாடணுமா, அவரும் வந்து பசங்க வந்து ஆடணுமா. ஓகேவா? இப்படி ஒரு ஆசை அவங்களுக்கு.
போய் ஆடுங்க ஆடுங்க.
அதான். சோ நாங்க இப்ப பாட போறோம், அவங்க ரெண்டு பேரும் ஆட போறாங்க. அதுவும் என்ன சாங்க்கு தெரியுமா? கட்சி சேரா சாங்குக்கு. சோ ஸ்டார்ட் பண்றோம். எப்படி போதோ போட்டோம். நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா?
நான் பாட தான் விரும்புறேன்.
பாட பேஸ்ட் எல்லாம் இல்ல, நேரா வீச்சு தான்.
சரி ஸ்டார்ட்.
சரி ஸ்டார்ட். ஓகே, லிரிக்ஸ் எடுத்துக்கிறோம்.
லிரிக்ஸ் எடுத்துக்கிறோம்.
Okay, we are going to start.
யாரும் பார்த்து நின்னு பேசவில்லை, காத்து நின்னு கொடுத்ததில்லை, நீயும் வந்து பார்த்ததால பனியும் பத்திக்குச்சே, கண் மறைச்சு போற புள்ள முன் அழைச்சது யாரும் இல்ல, உன் மனசில் தான் விழுந்தேன் நானும் தங்கிடவே,
ஏ எண்ணமே உன்னால உள்ள புகுந்து தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து பொன்னாக ஏதோ நானும் வளர, கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர,
வந்தா தேடியே
தன்னை நேரம் நிக்குது, மோகம் சுத்துது, வார்த்தை திக்குதம்மா, நெஞ்ச பூட்டி வச்சத வந்தொடச்சிக்கம்மா, கட்சி சேர நிக்குது, கண் அழைக்குது, பொன் அழைத்திடவா, அன்பு தேங்கி நிக்குது, வந்தெடுத்துக்கவா.
போடு போடு. ஓவர்.
சரி, ஒரே ஒரு இது பண்ணலாமா? ஒரே ஒரு சாங் வந்து நம்ம எல்லாமே வந்து தனித்தனியா போய் பாட போறோம். இல்ல, ஒண்ணே ஒண்ணு மட்டும். அந்த இல்ல இல்ல ஜீன்ஸ் சாங் ஒண்ணு வருமே, என்ன சாங் அது? அதை இப்ப பாடணும். தக்க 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 ஜும் தக்க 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 ஜும் தக்க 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 ஜும் தக்க ஜும்
ஜும்
தக்க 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 ஜும் தக்க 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 ஜும் தக்க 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 ஜும்.
நீ ட்ரை பண்ணு. தக்க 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 ஜும் தக்க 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 ஜும் தக்க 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 ஜும் தக்க ஜும்
தக்க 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 ஜும் தக்க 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 ஜும் தக்க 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 ஜும்.
நீங்க வாங்க.
ஓ, தக்க ஜும் தக்க ஜும்மா.
பயப்பிடிச்சிட்டான்.
தக்க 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 ஜும் தக்க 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 ஜும் தக்க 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 ஜும் தக்க ஜும்.
உனக்கு வந்துருச்சு. நீங்க இன்னொரு தடவை ட்ரை பண்ணுங்க, உங்க மைக் இருக்கு.
தக்க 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 ஜிம் தக்க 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 ஜிம் தக்க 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 ஜிம் தக்க ஜிம்.
Thank you. நாங்க இதோட எங்களோட வீடியோ முடிக்கிறோம். நீங்க இந்த வீடியோ என்ஜாய் பண்ணீங்கன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல நாங்க திரும்பவும் மீட் பண்றோம். Until then, it's bye
Until then, Bye
Bye
from
from Samriya channel.
from Riya channel.
bye.